உங்கள மாதிரி அப்பா அவர்கள் திரைப்படத்துறையில் இருந்தங்காட்டி திரைப்படத்துறையில் இருந்து உங்களோட லான்ச் நல்லா இருக்கணும் நீங்க நல்லா பேமஸ் ஆகணும்னு புரட்சி கலைஞர் மரியாதைக்குரிய விஜயகாந்த் அவர்களோட உங்களை சேர்த்து நடிக்க வச்சு நீங்க அப்பதான் ஒரு பேமஸ் ஆக முடியும் ஒரு சில்வர் ஸ்பூன் மாதிரி உங்களுக்கு அரணா இருந்து பாதுகாத்து உங்க அப்பா வந்து லான்ச் பண்ணி சினிமா துறையில எடுத்து வந்து இல்லையா அந்த மாதிரி அப்பா சப்போர்ட் எல்லாம் சாதாரண சிலுவம்பாளையம் வளர்ந்து ஒரு கிளை செயலாளர எந்த ஒரு முகவரியுமே இல்லாம இன்னைக்கு முன்னாள் முதலமைச்சரா எதிர்கட்சி தலைவரா சுயம்புவா உங்களை மாதிரி அப்பாவோட சப்போர்ட் இல்லாம வளர்ந்து வந்தவர்கிட்ட இருக்கு யாருகிட்ட இருக்குன்னா எழுபத்தி ரெண்டு வயசுலயும் கடந்த மூணு மாசத்துல பத்தாயிரம் கிலோமீட்டர் ஐம்பது லட்சம் மக்கள் நூறு தொகுதிகளில் போய் திமுகவோட பிரச்சனைகளை திரும்ப திரும்ப மக்கள்கிட்ட பேசி திமுக தப்புங்கறது எடுத்து சொல்லிக் கொண்டிருக்கிறவர்கிட்ட இருக்கு